சகேயு ஆயக்காரன் குள்ளமானவன், ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். சகேயு ஆயக்காரன் குள்ளமானவன், ஒரு நாள் இயேசு வருவதை அறிந்தான். எரிகோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடின, ஏறி நானே குள்ள சகேயு காட்டத்தி மரத்தில். எரிகோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடின, ஏறி நானே கொல்ல சகேயு காட்டத்தி மரத்தில். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு வேத பகுதி வசிப்போம். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த குறைவா இருந்தாலும் தேவன் அதை நிறைவாக்க வல்லவர். இங்க பாத்தீங்கன்னா வேதாகமத்துல லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இருந்து ஆறாம் வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏசப்பா எரிகோ பட்டணத்தின் வழியாக பிரவேசித்து வருகிறார். அப்ப நடந்து வருகையில் அங்க ஒரு குள்ள மனுஷன் இருந்தார். குள்ள மனுஷன் ஆயக்காரருக்கு தலைவனா இருந்தான். அவன் மிகவும் ஐஸ்வர்யனான் இருந்தான். அந்த குள்ள மனுஷன் ஏசப்பா எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். அவன் அந்த குள்ள குள்ள மனுஷனா இருந்ததுனால ஜன கூட்டத்தின் மத்தியில அவனால பார்க்க முடியல. நான் அவன் குள்ளனா இருந்தான் இல்லையா, அப்ப குள்ளனா இருக்கும்போது பார்க்க முடியலன்னு சொல்லி ஒரு ஏசப்பாவை எப்படியாவது நான் பாத்துறணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் கொண்டு ஏசப்பா அந்த போற வழியின் முன்னதாக போய் போய் என்ன பண்றான், ஒரு காட்டத்தி மரத்துல உயரமா மரத்துல ஏறிட்டா. ஏறி ஏறி ஏசப்பாவை பாக்குறாரு. அப்போ ஏசப்பா அந்த வழியா கடந்து வரும்போது அந்த மரத்தை ஏசப்பா அண்ணாந்து பாக்குறாரு. பா ஏசப்பா பாக்குறாங்க. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிற்கு தங்க வேண்டும். பாருங்க, அவன் ஏசப்பாவை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வம் கொண்டு காட்டத்தி மரத்துல என்ன பண்றான், ஏறிட்டான். ஆனா பாருங்க, ஏசப்பா அந்த இடத்துல கடந்து வரும்போது ஏசப்பா சகேயுவை கண்ணோக்கிறவராய் காணப்படுகிறார். பாருங்க, அவன் குறைவை எண்ணல, அவன்கிட்ட இருக்கிற குறைவை எண்ணல, குறைவை எண்ணாதபடி அவன் வந்து முயற்சி எடுக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்துல நம்ம எல்லாராலும் ஒதுக்கப்படுகிறோம், எல்லாராலும் தள்ளப்படுறோம்னு சொல்லி நம்ம ஓரமா ஒதுங்கி இருக்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? இல்ல நம்ம மீண்டும் முயற்சி எடுத்து எந்த குறைவா இருந்தாலும் சரி அதை நான் முன்னேறுவேன்னு சொல்லி நம்ம அந்த குறைவை எண்ணாதபடி நம்ம குறைவை பார்க்காதபடி நம்ம வந்து முன்னேறுகிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? எந்த ஜனங்கள் மத்தியில ஏசப்பா பார்க்க முடியலன்னு சொல்லி அங்கலாய்த்து காணப்படுகிறானோ அதே ஜனங்கள் மத்தியிலே ஏசப்பா அவனை கண்ணோக்கிறவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவன் வீட்டிற்கும் வர்றதற்கு ஆயத்தமாய் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த காரியத்தில் குறைபட்டு காணப்படுகிறீர்களோ, எந்தெந்த காரியத்தில் நீங்கள் ஒதுக்கப்பட்டு காணப்படுகிறீர்களோ அந்த காரியத்தில் தேவன் நிறைவாக்க வல்லவர். வேதத்துல பாத்தீங்கன்னா ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். உங்களுடைய வாழ்க்கையில் குறைவை எண்ணி நீங்க கவலைப்படாதீங்க, குறைவை எண்ணி அங்கலாய்க்காதீங்க. எனக்கு இந்த காரியம் இல்லையே, இந்த பணத்தின் மித்தமாக நம்ம இப்படி ஒதுக்கப்பட்டு காணப்படுகிறோம் நினைக்காம உங்களுடைய வாழ்க்கையில் தேவனை நீங்க முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் போது சகேயு வாழ்க்கையில் நடந்தது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மாற்ற வல்லவர்.
எந்த ஜனங்கள் மத்தியில குறைவின் நிமித்தமாக அவமானப்பட்டு நொந்து போய் காணப்படுகிறீர்களோ அதே ஜனங்கள் மத்தியில தேவன் உயர்த்த வல்லவர். எப்படி சகேயுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறாரோ அதே போன்று உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் கடந்து வர வல்லவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த குறைவா இருந்தாலும் சரி, அங்கலாய்க்காமல் தேவனுடைய கரத்துல நீங்க கொடுக்கும் போது அந்த குறைவானது நிறைவாக மாறும். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கூறுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். பாருங்க, மனுஷன் முகத்தை தான் பார்க்கிறான், ஆனா கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். அவனுடைய இருதயத்தை, சகேயுடைய இருதயத்தை தேவன் அறிகிறவராய் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் குறைவை பார்க்கிற தேவன் அல்ல, உங்களுடைய நிறைவை தேவன் பார்க்க வல்லவர். நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களை எந்த குறைவா இருந்தாலும், இந்த சரீரத்தின் மித்தமாக நீங்க குறைபட்டு இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களில் நீங்க குறைபட்டு காணப்பட்டாலும் சரி, அநேகரால் நீங்கள் ஒதுக்கப்பட்டு காணப்பட்டாலும் சரி, அவர் உங்களுக்கு அந்த குறைவெல்லாம் மாற்ற வல்லவர். ஜெபிப்போமா? சோஸ்தரிக்கிற ஏசப்பா, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவருக்கும் குறைவை மாற்றி நிறைவாக தர வேண்டுமாய் ஜெபிக்கிற ஏசப்பா. ஒவ்வொருடைய அங்கலாய்ப்பை தவிப்பை எடுத்து போட்டு நீர் நிறைவாக செயல்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீங்க மகிமைப்படுங்க. துதி கன மகிமை உமக்கே செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென்.